வெலிஓயா என்ற பகுதியில் நான்கு வயது சிறுமி மீது நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல் சம்பவத்தினை வீடியோ பதிவு செய்து அதனை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு அந்த சிறுமி மீது தாக்குதல் நடத்திய நபர் உள்ளிட்ட ஏனையவர்கள் கைது செய்யப்படுவதற்கு உதவிய இளைஞரை அரசாங்கம் அழைத்து பாராட்டியுள்ளது. இவ்வாறு அரசாங்கத்தினால் பாராட்டப்பட்டுள்ள அந்த இளைஞருக்கான வாழ்த்துக்களை பலரும் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு வருகின்றனர். மேலும் அவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுமா என்ற ஒரு கேள்வியையும் அவர்கள் எழுப்பி வருகின்றனர். இவ்வாறு எழுப்பப்படுகின்ற கேள்விகளுக்கு பதில் தருவதாகவும் அந்த இளைஞர் யார் என்றும் அந்த இளைஞர் எவ்வாறு அரசாங்கத்தினால் அடையாளம் காணப்பட்டுள்ளார் என்பது சம்பந்தமான தகவல்களை பார்ப்பதுதான் இந்த வீடியோ பதிவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால்தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கடந்த நான்காம் தேதி முல்லைத்தீவு மணலாறு வெலிஓயா என்ற பகுதியில் நான்கு வயது மதிக்கத்தக்க சிறுமி ஒருவரின் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பான ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வந்திருந்த நிலையில் அது சம்பந்தமான விசாரணைகளை வெலிஓயா போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இருப்பினும் அந்த வீடியோவில் சம்பந்தப்பட்ட சிறுமி உள்ளிட்ட அந்த தாக்குதல் நடத்திய நபர்கள் அங்கிருந்து தலைமறைவாயிருந்த நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான விசேட நடவடிக்கையினை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இதன்படி மறுநாள் ஐந்தாம் திகதி அதிகாலை வேளை அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் அடங்கிய வீடியோ ஒன்றினை நாங்கள் ஏற்கனவே தந்திருந்தோம். அதை பார்க்காதவர்கள் அங்கே சென்று பார்த்து கொள்ளலாம். இவ்வாறு ஐந்தாம் திகதி கைது செய்யப்பட்டிருந்த அந்த சந்தேக நபர்கள் மறுநாள் பதவிய நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவினை நீதிவான் பிறப்பித்திருந்தார். இதன்படி அந்த சிறுமி மீது தாக்குதல் நடத்திய குகுல் சமிந்த என்பவர் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டிருந்த அந்த நபர் அங்கிருந்த ஏனைய சிறை கைதிகளால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு கடந்த ஏழாம் தேதி அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான சம்பவங்கள் ஒருபுறம் நடந்திருக்கையில் இந்த சிறுமி மீது தாக்குதல் நடத்தப்படுகின்ற சம்பவத்தினை வீடியோ பதிவு செய்து அதனை சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டு அந்த சிறுமி மீது தாக்குதல் நடத்திய நபர் உள்ளிட்ட ஏனையவர்களையும் கைது செய்வதற்கு உதவிய இளைஞரை அரசாங்கம் தற்பொழுது அடையாளம் கண்டுள்ளது. அவர் வெலிஓயா பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் தான். தருச சந்தருவான் கொடிகார என்ற இளைஞர் தான் இவ்வாறு அந்த வீடியோ வீடியோவினை பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் அந்த இளைஞர் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டு அரசாங்கத்தினால் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளார். அவருக்கான கௌரவத்தினை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் police மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் அவருக்கான கௌரவத்தினை வழங்கியுள்ளதுடன் அவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பண பரிசினையும் வழங்கியுள்ளனர். இவ்வாறு அரசாங்கத்தின் இந்த பாராட்டினையும் பரிசினையும் பெற்ற அந்த இளைஞர் குறித்து தான் தற்பொழுது பலர் சமூக வலைதளங்களில் பல்வேறு விதமான பதிவுகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக அவருக்கான வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதுடன் அவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுமா என்ற ஒரு கேள்விகளையும் எழுப்பி வருகின்றனர். இது தொடர்பில் police தரப்பினர் தகவல் தெரிவிக்கையில், குறித்த இளைஞர் அடையாளம் காணப்படும் முன்னர் அவருக்கான பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்கப்பட்ட பின்னரே அவர் வெளிக்கொண்டு வரப்பட்டு அரசாங்கத்தினால் கௌரவிக்கப்பட்டுள்ளார் என்றும் அவருக்கான பாதுகாப்பினை அரசாங்கம் மற்றும் போலீசார் தொடர்ச்சியாக வழங்குவார்கள் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் அந்த அரசாங்கத்தினால் பாராட்டப்பட்ட அந்த இளைஞர் தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் ஒரு பேசுகின்ற நபராக தற்பொழுது காணப்பட்டு வருகின்றார். இந்நிலையில் இந்த சம்பவத்தின் தொடர்பில் கைது செய்யப்பட்ட நபர்கள் மீண்டும் பத்தொன்பதாம் தேதி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். அதன்போது நடைபெறுகின்ற அந்த நீதிமன்றத்தின் உத்தரவுகள் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் இன்னும் ஒரு வீடியோ பதிவில் தருவோம். இது போன்ற இன்னும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.